CSOC class கேள்வி பதில்கள் பார்ட் 1. 15 கேள்விகள் அடங்கிய வீடியோ. வீடியோ ரொம்ப லெந்தாக போகிறதுனால 15 கேள்வி பதில் தான் பதிவு பண்ண முடிஞ்சது. மீதமுள்ள கேள்வி பதில்களை பார்ட் 2வில் பதிவு விடுகிறேன். Mr Body Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேள்வி 1. காட்ரெயில் மற்றும் பேரிகேடுகளின் குறைந்தபட்ச உயரம் எவ்வளவு? பதில் ஏ 1.8 மீட்டர் உயரம், பி 1.5 மீட்டர் உயரம், சி 1 மீட்டர் உயரம், டி 2 மீட்டர் உயரம். சரியான பதில் சி 1 மீட்டர் உயரம். கேள்வி 2. ஸ்கபோல்ட்டுகளை சார கட்டுமானம் ஸ்கபோல்ட் சூப்பர்வைசர் குறைந்தபட்சம் எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை பரிசோதனை செய்ய வேண்டும்? பதில் ஏ தினமும், பி முந்தைய பரிசோதனை நாட்களிலிருந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை, சி முந்தைய பரிசோதனை நாட்களிலிருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை, டி 5 நாட்களுக்கு ஒரு முறை. சரியான பதில் சி முந்தைய பரிசோதனை நாட்களிலிருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை. கேள்வி 3. எவ்வளவு உயரத்திற்கும் மேல் வேலை செய்வதற்கு PTW எனப்படும் வேலை அனுமதி படிவம் தேவைப்படும்? பதில் ஏ 2 மீட்டர் உயரம், பி 3 மீட்டர் உயரம், சி 4 மீட்டர் உயரம், டி 1.5 மீட்டர் உயரம். சரியான பதில் பி 3 மீட்டர் உயரம். கேள்வி 4. ஏணியில் ஏறும்போது நம் கை மற்றும் கால்கள் எத்தனை பிடிமானங்களில் இருக்க வேண்டும்? பதில் ஏ 1 பிடிமான முறை, பி பிடிமானம் தேவையில்லை, சி 2 பிடிமான முறை, டி 3 பிடிமான முறை. சரியான பதில் டி 3 பிடிமான முறை. கேள்வி 5. உயரமான இடங்களில் வேலை செய்யும் போது 100% இணைத்து பாதுகாப்பாக இருப்பது என்றால் என்ன? பதில் ஏ அனைத்து நேரங்களிலும் பாதுகாப்பு வார்பட்டையின் இரண்டு கொக்கிகளும் பாதுகாப்பான இடங்களில் மாட்டியிருப்பது, பி பாதுகாப்பு வார்பட்டையின் கொக்கிகளை மாட்ட வேண்டியதே இல்லை, சி இரண்டு கொக்கிகளில் ஏதாவது ஒன்றை மட்டும் மாட்டியிருக்க வேண்டும், டி மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான பதில் சி இரண்டு கொக்கிகளில் ஏதாவது ஒன்றை மட்டும் மாட்டியிருக்க வேண்டும். கேள்வி 6. முழு உடல் பாதுகாப்பு வார்பட்டையில் என்ன சரிபார்க்கப்பட வேண்டும்? பதில் ஏ வெட்டுக்கள், தீக்காயங்கள், கிழிந்துள்ளதா சரிபார்க்கவும், பி டிரிங் நிலையை சரிபார்க்கவும், சி ஆற்றல் உறிஞ்சி எனர்ஜி அப்சார்பர் நிலையை சரிபார்க்கவும், டி மேலே உள்ள அனைத்தும்.
சரியான பதில் டி. மேலே உள்ள அனைத்து. கேள்வி 7. ஒரு தொழிலாளி எப்படி உயரத்தில் 100% ஐயா பராமரிக்கிறார்? பதில் ஏ. முழு உடல் பாதுகாப்பு வார் பட்டையை அணிய வேண்டும். பி. இணைப்பான்களில் ஒன்று எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்பட்ட நங்கூர புள்ளியில் இணைக்கப்பட வேண்டும். சி. இணைப்பிகளில் ஒன்று நீங்கள் அடையக்கூடிய நீளத்தில் இணைக்கப்பட வேண்டும். டி. மேலே உள்ள அனைத்தும். சரியான பதில் பி. இணைப்பான்களில் ஒன்று எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்பட்ட நங்கூர புள்ளியில் இணைக்கப்பட வேண்டும். கேள்வி 8. ஏணியை பாதுகாப்பாக பயன்படுத்துவதில் பின்வருவனவற்றில் எது சரியானது? பதில் ஏ. ஏணியின் உயரம் அதன் அடிப்பாகத்தில் 4 மடங்கு இருக்க வேண்டும். பி. ஏணியை பயன்படுத்தும் போது உறுதியான தரையில் வைக்க வேண்டும். சி. கடைசி மாடி பால்கனியின் விளிம்பிற்கு அருகில் ஏணியை வைக்கக்கூடாது. டி. மேலே உள்ள அனைத்தும். சரியான பதில் டி. மேலே உள்ள அனைத்தும். கேள்வி 9. உயரமான இடத்தில் நான் வேலை செய்யும் முன்னர் நான் எவற்றை உறுதி செய்ய வேண்டும்? பதில் ஏ. உயரத்தில் என்னை பத்திரமா ஊன்றி கட்டிக்கொள்ள வேண்டும். பி. தேவையான சுய பாதுகாப்பு சாதனங்களை சுபாசா பிபிஇ அணிந்து கொள்ள வேண்டும். சி. உயரத்தில் வேலை செய்வதற்கு செல்லத்தக்க அனுமதி இருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டும். டி. மேலே உள்ள அனைத்தும். சரியான பதில் டி. மேலே உள்ள அனைத்தும். கேள்வி 10. பின் வருவனவற்றுள் எது பணியிட பாதுகாப்பு ஆரோக்கிய குழுவினர் பங்களிப்பை சரியாக விளக்குகிறது? பதில் ஏ. பாதுகாப்பு மேற்பார்வையாளர்களை கொண்ட உறுப்பினர்கள் மட்டும். பி. நிர்வாகம் மட்டும் கொண்டுள்ள உறுப்பினர்கள். சி. நிர்வாகம் மற்றும் பணியாளர்களை கொண்டுள்ள உறுப்பினர்கள். டி. பணியாளர்களை மட்டும் கொண்டுள்ள உறுப்பினர்கள். சரியான பதில் சி. நிர்வாகம் மற்றும் பணியாளர்களை கொண்டுள்ள உறுப்பினர்கள். கேள்வி 11. பாதுகாப்பு ஆரோக்கிய செயற்குழுவின் கூட்டம் ஒரு பொது பணியிடத்தில் மாதம் எத்தனை முறை நடத்தப்பட வேண்டும்? பதில் ஏ. 1, பி. 2, சி. 3, டி. 4. சரியான பதில் ஏ. 1. கேள்வி 12. பின்வருவனவற்றில் எது வரையறுக்கப்பட்ட இடத்தில் வேலை செய்வதை சிறப்பாக விளக்குகிறது? பதில் ஏ. கூடத்தின் தரையை கழுவி சுத்தம் செய்வது. பி. ஒரு பழைய கட்டிடத்திற்கு வண்ணம் பூசுவது. சி. சாக்கடை வாயிற்புடையின் மேன்ஹோல் உள்ளே வெல்டிங் பணி செய்வது. டி. மேலே குறிப்பிடப்பட்ட அனைத்தும். சரியான பதில் சி. சாக்கடை வாயிற்புடையின் மேன்ஹோல் உள்ளே வெல்டிங் பணி செய்வது. கேள்வி 13. பின்வரும் கூற்றுகளில் எது வரையறுக்கப்பட்ட இடத்தை குறிப்பது அல்ல? பதில் ஏ. குறைவான காற்றோட்டமும் வெளிச்சமும் இல்லாத இடம். பி. எல்லா பக்கமும் மூடப்பட்ட பணியிடம். சி. நீண்ட நேரம் வேலை செய்வதற்கு ஏற்ற இடம். டி. எளிதில் நுழையவும் வெளியேறவும் முடியாத குறுகிய பாதை. சரியான பதில் சி. நீண்ட நேரம் வேலை செய்வதற்கு ஏற்ற இடம்.
கேள்வி 14. குறுகலான இடத்தின் நுழைவாயிலில் வைக்கப்படும் நுழைவது பாதுகாப்பானது என்று குறிப்பலகையின் நோக்கம் என்ன? பதில் ஏ. பணியை உடனடியாக தொடங்கலாம் என தெரிவிக்க. பி. சாத்தியமான அபாயங்கள் குறித்து தொழிலாளர்களை எச்சரிக்க. சி. வளிமண்டல நிலைமைகள் நுழைவதற்கு பாதுகாப்பானவை என்பதற்கான சமிக்கை. டி. மேற்கூறிய எதுவும் இல்லை. சரியான பதில் சி. வளிமண்டல நிலைமைகள் நுழைவதற்கு பாதுகாப்பானவை என்பதற்கான சமிக்கை. கேள்வி 15. நுழைவு முனையில் நிறுத்தப்பட்டுள்ள உதவியாளரை தவிர குறுகலான இடத்தில் நுழையும் நடவடிக்கைகளின் போது வேறு எந்த பணியாளர்கள் இருக்க வேண்டும்? பதில் ஏ. அவசர மருத்துவ பணியாளர்கள். பி. தீயணைப்பு வீரர்கள். சி. மீட்புக் குழு உறுப்பினர்கள். டி. மேற்கூறிய அனைவரும். சரியான பதில் பி. தீயணைப்பு வீரர்கள்.